நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு நூற்றி இருபத்தி நாலாவது எபிசோடாக எங்கு நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, திருச்செந்தூரில் இருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு வயது வாலிபருக்கு ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டத்தில் திருநெல்வேலியில் வந்து இரவு வேலையை முடித்துவிட்டு வீடு திரும்பும் வழியில் அந்த திருச்செந்தூருக்கு அடுத்த அந்த பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த கிராமத்திற்கு வீடு திரும்பும் வழியில் சாலையில் நள்ளிரவு அவருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க நாம வந்து இன்னைக்கு நூற்றி இருபத்தி நாலாவது எபிசோடாக நமது சேனலில் வந்து பார்க்க போகிறோம். மேலும் நண்பர்களே, நீங்கள் ஹாரர், த்ரில்லிங், amanushyam இது போன்ற கோஸ்டர் ஸ்டோரி எல்லாம் விரும்பி பார்ப்பீங்க, கேட்பீங்க அப்படின்னா மறக்காமல் நமது raja ஸ்டோரியை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கோங்க. என்ன காரணம்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவத்தை தாங்க நமது raja ஸ்டோரியில் பதிவிட்டுட்டு வரோம். அதனால் நீங்கள் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்க வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்து விடும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம அந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு ஒரு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அமானுஷ்யமான திகில் சம்பவத்துக்குள்ளே நாம போகலாம். நாம் ஏற்கனவே சொன்னது போல இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் வந்து திருச்செந்தூரில் இருந்து சரியா ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள ஒரு சின்ன கிராமத்தில் ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி நான்கு வயது வாலிபருக்கு ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டத்தில் தாங்க இந்த அமானுஷ்யமான திகில் சம்பவம் நடந்திருக்குது. யார் இந்த ராமகிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்தோம் அப்படின்னா, அவங்க வந்து வீட்டுக்கு ஒரே ஒரு ஆண் பிள்ளையாக இருந்து வராங்க ராமகிருஷ்ணன். அவங்களுக்கு வந்து ஒரு தங்கச்சி ஒருத்தங்க இருக்கிறாங்க. இவங்களை விட ஒரு ரெண்டு வயசு கம்மி. அதே திருச்செந்தூர் பகுதியில் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்காங்க. வீட்டில இருந்தே படிச்சு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ராமகிருஷ்ணனும் வந்து கல்லூரி படிப்பெல்லாம் வந்து திருச்செந்தூர் அந்த பகுதியில் முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு தனியார் நிறுவ நிறுவனத்தில் வந்து திருநெல்வேலியில் வந்து வேலை பார்க்குறாருங்க. அவர் திருநெல்வேலியில் வந்து தங்கியிருந்து தான் வேலை பார்க்குறாங்களா. அவங்களுக்கு ரூம்லாம் எடுத்து கொடுத்து அங்கே தங்கியிருந்து தான் அவங்க கூட சேர்ந்து ரெண்டு மூணு பசங்க எல்லாருமே தங்கியிருந்து வேலை பார்க்குறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபது அந்த காலகட்டத்தில் வந்து ஒரு தீபாவளி திருநாளை வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆஃபீஸில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவசர அவசரமாக அவங்க அவங்க சொந்த ஊருக்கு கிளம்பும் போது இவர் ராமகிருஷ்ணனும் அவருடைய சொந்த ஊரான அந்த திருச்செந்தூரிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அந்த அவங்க கிராமத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க கிளம்புறாங்க. எப்பவுமே எட்டு மணிக்குள்ளே கிளம்பி அவங்க ஊரை ரீச் பண்ணிடலாம். ஒரு ஒன்பதே முக்கா பத்து மணிக்குள்ளே வந்து அவங்க ஊருக்குள்ளே ஒரு சின்ன மினி பஸ் மாதிரி போகும் அப்படிங்கக்கூடிய ஒரு காரணத்தினால அந்த பஸ்ஸை பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவசர அவசரமாக கிளம்புறாங்க. ஆனால் இவருடைய போதாத நேரம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. என்ன காரணம்னா, கொஞ்சம் கம்பெனியில் வந்து சின்ன சின்ன வேலைகள் அப்படி இப்படின்னு சொல்லி அப்படியே இழுத்துக்கிட்டே வந்து அந்த அந்தான்னு சொல்லி ஒரு எட்டு முப்பதுக்கு மேலேயும் ஆகி போச்சுங்க. அதற்கப்புறம் அவர் பஸ்ஸை பிடிக்கிறதுக்கும் கொஞ்சம் தாமதமாகி அங்கேருந்து பஸ்ஸை பிடிக்கிறாருங்க. யார்? திருநெல்வேலி அந்த பேருந்து நிலையத்திலேருந்து இவர் பஸ்ஸை பிடிச்சி பஸ்ஸில் தான் போகிறாரு. இவங்க கிராமத்துக்கு எப்படியும் போகணும் அப்படின்னா அந்த thiruchendur பகுதியில் இறங்கி இவங்க கிராமத்திற்கு வந்து ஒரு மினி பஸ் மாதிரி தாங்க போகும். ஆனால் இப்போ பஸ் இல்லாத ஒரு காரணத்தினால வந்து இவர் என்ன பண்ணிடலான்னு ஒரு முடிவுக்கு வராரு அப்படின்னா, தனது தம்பி ஒருத்தர் இருக்காருங்க, அவர்கிட்ட வந்து டூ வீலர் இருக்குது, சித்தி பையன் முகேஷ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தம்பியை வர சொல்லி நம்ம வந்து நம்ம கிராமத்து கிளைச்சாலையில் பேருந்தில் போய் இறங்கி நின்றுட்டோம், thiruchendur இல் இறங்கிட்டோம்னா வந்து பிக்கப் பண்ணிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து போகிறாருங்க. எப்படியோ வந்து அந்த thiruchendur பேருந்து நிலையத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி பதினொன்னே கால் அந்த வாக்கில் தான் வந்து இறங்குறாருங்க. வண்டியும் கொஞ்சம் உருட்டு உருட்டுன்னு உருட்டி எடுத்துட்டாங்க. இவருக்கு ரொம்ப தாமதம் ஆயிடுச்சு. சரி தம்பிக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணும்போது வந்து தம்பிக்கு வந்து ஃபோன் ரீச் ஆகவே இல்லைங்க. கால் பண்ணிக்கிட்டே அப்படியே மெதுவாக நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த thiruchendur இல் இருந்து அந்த கிளைச்சாலை இவங்க கிராமத்து சாலையை நோக்கி அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு கிராமம் கழிச்சு தாங்க இவங்க கிராமமும் அதில் வந்து வரும். இப்போ வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கும்போது கால் பண்ணி கால் பண்ணி பார்க்குறாப்புல, ஏன்னா அங்கே அப்பா வந்து டிஸ்டர்ப் பண்ண விரும்பல, அவர் தம்பின்னா எதுவும் நினச்சிக்கிட மாட்டான், வாலிப பையன் தானே நமக்காக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி கால் பண்ணிக்கிட்டே வர்றாரு. ஆனால் தம்பி வந்து ஃபோன் வந்து ரீச் ஆகாத ஒரு காரணத்தினால மலைச்சிக்கிட்டே அப்படியே டார்ச் லைட் அவர் செல்லு லைட் அடிச்சுக்கிட்டே அப்படியே போகிறாருங்க. கிராமத்து சாலை அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா, இரு உரத்துலையும் வந்து நல்ல வேலி முட்கள் எல்லாம் அடர்ந்து போயிருக்கும், மரம் செடி கொடிகள்லாம் நிறையா இருக்கும். இதுவும் thiruchendur சாலை அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் இல்லையா. அதனால் வந்து இது எப்படிப்பட்ட அமைப்பு இருக்குன்னா, நல்லா இந்த கடற்கரை மணல் எல்லாம் ரெண்டு பக்கமும் கிடக்குது. அங்கிட்டு அங்கிட்டு வந்து பனை மரமாக இருக்கட்டும், வேலி முட்கள் எல்லாம் அடர்ந்து காணப்படுதுங்க. அந்த இதில் வந்து இவர் ஒத்தைக்கு நடந்து போய்கிட்டு இருக்காருங்க. இவர் போய்கிட்டு இருக்கும்போது இவருக்கு ஒரு யோகம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, பின்னாடி இருந்து ஆரன் அடிச்சுக்கிட்டு ஒரு பைக் ஒன்று வர்றதை இவர் பார்க்குறாரு. ஆகா நம்ம நடந்து போகிறதுக்கு இது நம்ம பக்கத்து ஊராளா நம்ம ஊராளா அப்படியே பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த டார்ச் லைட் அப்படியே அடித்து சிக்னல் கொடுக்குறாங்க. அதான் லிஃப்ட் கேட்குற மாதிரி. அவரும் கொஞ்சம் தள்ளி போய் நின்ன உடனேமே இவர் குடுகுடுன்னு ஓடி போய் அவர் பக்க போய் பார்க்குறாரு. ஆஹா நல்ல வேலைக்கு நம்ம கிராமத்துக்கு பக்கத்து ஒரு கிராமத்து அண்ணன் தான், அதாவது இவங்க கிராமத்து வரைக்கும் போய் இறக்கி விட்டாலே போதும், இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் மூன்றரை கிலோமீட்டர்லேயே நம்ம ஊருக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு வந்து ஒரு சந்தோஷமாகி போச்சு. அதனால் வந்து அண்ணன் லிஃப்ட் ஒன்று அப்படிங்கும்போது சரி ஏறிக்கோங்க தம்பி அப்படின்ட்டு, ஏன்னா அவரும் கொஞ்சம் அவசர அவசரமாக போன காரணத்தினால தன் சொந்த கிராமத்தில் போய் இறக்கி விட முடியாது தம்பி, என் கிராமத்தில் இறக்கி விட்டுருந்தேன் நீங்கள் நடந்து போயிருங்கன்ட்டாங்க. என்னவோ ஒரு ஆறரை கிலோமீட்டர் நமக்கு மிச்சமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மகிழ்ச்சியில் அப்படியே போயிட்டாருங்க. அப்படியே அந்த அந்தான்னு சொல்லி ஒரு பதினொன்று இருபது பதினொன்று இருபத்தஞ்சு அந்த டயத்தில் சரியாக போய் அவங்க கிராமத்து முன்னாடி இறக்கி விட்டுட்டு இவர் பாய் சொல்லிட்டு இவர் கிளம்பிட்டார். இப்போ வந்து ராமகிருஷ்ணன் வந்து மறுபடியும் ஒத்தைக்கு தான் நடக்கிறார். அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாரு. மறுபடியும் ஏதாவது ஒரு வண்டி கிண்டி வந்துருச்சுன்னா நம்ம ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நினச்சிக்கிட்டே, ஏன்னா இவ்வளோ தூரம் வந்தாச்சு, இனிமேல் தம்பிக்கும் போன் போட்டு அது எதுக்கு வர சொல்லிட்டு அப்படியே பொடி நடையாக போயிடலாம் அப்படின்ட்டு போய்கிட்டே இருக்கும்போது வந்து இவர் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறாருங்க. அந்த கிராமத்து சாலையில் வந்து அங்கிட்டு அங்கிட்டு கொஞ்சம் போல் லைட்டெல்லாம் இருக்குது, டியூப் லைட்டெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குதுங்க. ஒரு இரநூறு மீட்டர் ஒரு முந்நூறு மீட்டருக்கு ஒரு லைட் அப்படியெல்லாம் எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. நல்ல நேர் சாலை மாதிரி தாங்க இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால அப்படியே ஏற்கனவே செல் லைட்டை வேறு அடிச்சுக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்காரா. இவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, யாரோ ஒரு நபர் வந்து அந்த ரோட்டில் வந்து நடந்து போய்கிட்டு இருக்கிறாங்க. இவர் போகிற மாதிரியே அந்த கிராமத்தை நோக்கி அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. ஒருவேளை நம்ம கிராமத்து பக்கத்து கிராமமாக நம்ம கிராமத்தால் யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து அப்படியே மெதுவாக அப்படியே வேகத்தை எடுத்து அதிகமாக எடுத்து, ஏன்னா ஒத்தைக்கு நடந்து போகிறது அப்படியே பேசிக்கிட்டே போகலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் தாண்டி போய்கிட்டு இருக்க அந்த நபரை அப்படியே நெருங்கி நெருங்கி போகையில தாங்க இவருக்கே தெரிய வருது அது ஒரு பெண்மணி அப்படிங்கிறது தெரிய வருது. ஆக ஒத்தைக்கு ஒரு பெண்ணே இவ்வளோ தைரியமாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க, நமக்கு நம்ம நம்ம கிராமத்து பெண்ணாக தான் இருக்குமோ, நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே போகிறாரு. பேச்சு கொடுத்துட்டுனா அந்த அந்தான்னு சொல்லி ஒரு நூறு ஐம்பது மீட்டர் அப்படி நெருங்கி போயிட்டு, அக்கா யாருக்கா நீங்கள், அக்கா என்ன உங்களுக்கும் பஸ் இல்லையா, நீங்களும் பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீங்களா, ஒத்தைக்கு நடந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேசிக்கிட்டே போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போய்கிட்டே இருக்கும்போது வந்து அவங்ககிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை. இதில் என்ன ஒன்று அப்படின்னா, இவங்க வயசுலேருந்து கொஞ்சம் தான் முன்ன பின்ன இருக்கிற மாதிரி இருக்குது. இவருக்கு வந்து இந்த சம்பவம் நடக்கல இருபத்தி நாலு வயசுன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, அவங்களுக்கு ஒரு முப்பது வயசுக்குள்ளே தாங்க இருக்குது. ஒரு இளம் பெண்மணி மாதிரி தான் இருக்கிறாங்க. அப்படியே தலைவரி கோலத்தில் அப்படியே போகிற மாதிரி அப்படியே குனிஞ்சதெல்லாம் நிமிராமல் அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. இவரும் வந்து என்னடா இது, ஒரு வேளை வெக்கப்பட்டு போகிறாங்களா, இல்லை நம்மளை நினச்சி பயந்துக்கிட்டு போகிறாங்களா, ஒரு ஆம்பளை பையன் தனியாக வரான், நம்மளை எதுவும் பண்ணிடுவான்னு நினச்சி இது கண்டு இப்படி போய்கிட்டு இருக்காங்களா என்னவோ, சரி நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்ட்டு பேச்சு கொடுக்காமே அப்படியே போய்கிட்டு இருக்காங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே நல்லா நடந்துட்டாங்க. ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் அந்த ஒரு கிராமம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தெல்லாம் நல்லா தாண்டி அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இவரும் கொஞ்சம் வேகமாக நடை எடுத்து போயிருமா, ஏறி போயிருமா, இல்லை உங்களுக்கு பாதுகாப்பாகவே பின்னாடியே போமா, ஏன்னா ஒத்தைக்கு ஒரு பெண்மணி போதே அப்படின்ட்டு இவரும் அப்படியே நினச்சிக்கிட்டே அப்படியே பின்னாடியே போகிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே யாருன்னு தான் பார்த்துருமே அப்படின்ட்டு கொஞ்சம் விருக்கு விருக்கு நடந்து போய் அந்த சைடில் போய் அப்படியே போகிறாரு, அந்த பெண்மணிக்கு சைடில். அப்பையும் வந்து சரியான முகம் வந்து எதுவுமே தெரியவே இல்லைங்க. ஏன்னா தலைமுடி வந்து விரிச்சு போட்டிருக்காங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா. அந்த இரவு நேரத்துக்கு வந்து அந்த தெருவிளக்கு இவங்க டார்ச் லைட்டு இந்த ரெண்டு பேர் மட்டும்தான். இப்போ வந்து ராமகிருஷ்ணன் வந்து அப்படியே இது யாருன்னு பார்க்கலாமான்ட்டு, ஏன்னா போய் முகத்தை முடியெல்லாம் விலக்கி விட்டு பார்க்க முடியாது, அது தப்பாயிரும்ட்டு அப்படியே பக்கத்தில் போயிட்டு பேச்சு கொடுக்குறாங்க. எங்கே போறீங்க நீங்கள், ஒத்தைக்கு போய்கிட்டு இருக்கீங்க, அங்கேருந்து நான் பேச்சு கொடுத்துக்கிட்டே வரேன், பதிலே சொல்ல மாட்டேங்கிங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து துணைக்கு ஒரு ஆள் கிடச்சிருச்சுன்னு நினச்சிக்கிட்டு தான் இவர் பேசிக்கிட்டு வராங்க. ஏன்னா அவங்களும் வந்து பயத்தில் போகிற மாதிரியே தான் இருக்குது. ஏன்னா தலையை குனிஞ்சதாலே நிமிரலையா அப்படிங்கிற வந்து இவர் வந்து அப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லைங்க. அதற்கப்புறம் இவர் வந்து பார்த்தாரு, சரி நீங்கள் போங்க, நீங்கள் ஒரு வார்த்தையும் பேச மாட்டேங்க போங்க அப்படின்ட்டு இவர் ரெண்டு மூணு எட்டு அப்படியே தாண்டி போயிட்டாருங்க. தாண்டி போயிட்டு அப்படியே திரும்பி பார்த்துக்கிட்டே தாங்க போய்கிட்டே இருக்கிறாரு. திரும்பி பார்த்துக்கிட்டே தான் ஒரு ஐம்பது மீட்டர் அந்த பெண்மணியும் இவர் தாண்டி தான் போய்கிட்டு இருக்காரு. ஆனால் பின்னாடி வராங்களா என்ன செய்கிறாங்கன்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே தான் போகிறாங்க. இதில் ஒரு விஷயத்தை வந்து நோட் பண்ணுறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட இன்னும் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் தாங்க இவங்க ஊருக்குள்ளே நடந்து போகணும். ஆனால் அந்த பக்கத்து ஊர் அண்ணன் இறக்கி விட்டாங்கன்னு சொல்லியிருந்தோம்ல, அந்த அண்ணனுடைய ஊரின் மயானக்கரை சுடுகாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, அந்த சுடுகாடு வந்து இடது பக்கம் இருக்குது. இவர் நடந்து போகும்போதே அந்த இடது பக்கத்தை நோட் பண்ணிக்கிட்டே போகிறாரு. ஏதோ ஒரு பிரேதம் ஒன்று எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறத பார்த்துட்டு இவருக்கு வெறுக்குன்னு இருந்தாலுமே வந்து சரி இதெல்லாம் சகஜம், நம்ம கிராமத்து பக்கத்து கிராமத்தில் யாரோ இறந்துருக்காங்க போலுக்கோ அப்படின்ட்டு இவரும் வந்து அவர் வாட்டுக்கு அப்படியே போய்கிட்டே இருக்கிறார். இப்போ வந்து அந்த பெண்மணி என்ன செய்யுதுன்னு அப்படியே திரும்பி பார்க்குறாருங்க. ஒரு ஐம்பது மீட்டருக்கு பின்னாடி வரக்கூடிய பெண்மணி இவரும் கடந்து அப்படி போகும்போது அந்த பெண்மணி வந்து அந்த மயான கரையை நோக்கி அப்படியே தலையை குனிஞ்ச மணிக்கு அப்படியே போகுது. இவர் ஒரு நிமிஷம் நின்றுட்டாரு. நின்று என்னடா அந்த பெண்மணி இப்படியே போகுது, ஒருவேளை அந்த இறந்தக்கூடிய அந்த நபருக்கு வந்து இவங்க உறவுக்காரங்களா இருப்பாங்களோ, வருத்தத்துல தான் போறாங்களோ, அதனால தான் நம்மகிட்ட பேசல, ஆனால் இந்நேரத்துக்கு இவங்க அங்கே போறாங்களே பாவமாச்சே அப்படின்ட்டு. ஏன்னா இவருக்கு இறக்கம் தான் பட தோணுதே ஒழிய இவருக்கு வேற எந்த ஒரு ஐடியாவும் இல்லைங்க. ராமகிருஷ்ணனுக்கு வெகுளியா இருக்கிறாரு. மறுபடி வந்து ரிட்டன் எடுத்து வந்து அந்த பெண்மணி அந்த கரை, அதாவது அந்த மயான கரை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மயான கரை கிட்ட இவர் நின்று அப்படி அந்த பெண்மணியை வந்து கூப்பிடுறாருங்க. அக்கா அக்கா எதுக்குக்கா உள்ள போறீங்க, இந்நேரத்துக்கு போகாதீங்கக்கா, அக்கா எதுவும் பிரச்சனை ஆயிரப்போது வாங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வெகுளி அங்கே நின்று அப்படியே கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு. அந்த பெண்மணிகிட்ட இருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லாமல் நேராக போய் அந்த எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய பிரேதத்திற்கு பக்கத்தில் உட்காந்து அப்படியே உத்து ஒரு மாதிரி பார்ப்பது போல் அப்படியே பார்த்துக்கிட்டே உட்காந்துக்கிட்டே இருக்குதுங்க. இவர் ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பார்க்குறாரு. இவருக்கே ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா பித்து கண்டும் பிடிச்சி போய் இப்படி வந்துட்டாங்களா, இல்லை இவங்களுக்கு ரிலேட்டிவ் ரொம்ப நெருங்கிய உறவுக்காரங்களா இருப்பாங்களோ போய் கூட்டு பார்க்கலாமா என்னடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கலங்கி போய் அப்படியே ஒரு ரெண்டு எட்டு எடுத்து அந்த கரைக்கு கீழே இறங்கும் போது ஒரு கனத்த ஒரு குரல், ஏ யாருப்பா அதுங்க இந்நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுற மாதிரி ஒரு கனத்த குரல் ஒன்று கேட்கவும் இவர் பதறி போய் அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்க்குறாருங்க. அந்த ஒரு ஓரத்தில் இருந்து ஒரு ரெண்டு நபர்கள் எந்திரிச்சு வர்றதை பார்க்கும்போது முதல் இவருக்கு பயமாக இருந்தாலுமே அடுத்து வந்து இது மனிதர்கள் தான் அப்படின்ட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது என்னப்பா நீ, யாருப்பா நீ இங்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு இருக்க அப்படிங்கும்போது வந்து கொஞ்சம் வெளிச்சத்தில் ஒரு டீப் லைட் மாதிரி எல்லாம் உள்ள ஒரு லைட்டெல்லாம் இருக்குதுங்க. அந்த லைட் அரை வெளிச்சத்தில் வந்து பார்த்து, ஏ நீ பக்கத்தூர் பையன் இல்லப்பா, இந்நேரத்துக்கு இங்கே என்னப்பா வந்து உனக்கு சொல்லி அப்படிங்கும்போது, இல்லைனாச்சி பசை விட்டுட்டேன், நான் நடந்து வந்தேன், இந்த மாதிரி ஒரு பெண்மணி அழுதுகிட்டே உள்ளே வச்சாதான் யாராக இருக்கும்ட்டு சத்தம் போட்டு கூடுன்னு நான் மூஞ்சியை கூட பார்க்கவே இல்லைனாச்சி அப்படின்னு சொல்லி அந்த சுடுகாட்டு ஊழியர்கள், ஏன்னா அவங்க தான் அங்கே இருக்கிறாங்க ரெண்டு நபர்கள், அந்த சுடுகாட்டு ஊழியர்கள்ட்ட வந்து சொல்லும்போது, எந்த பெண்ணுப்பா, ஒரு பெண்ணு வரல, நாங்கள் இங்கே தானே இருக்கோம், நீ என்ன பைத்தியக்காரனப்பா, நீ வந்த அங்கே வரைக்கும் போன நின்ன நானும் பார்த்தேன், அதுக்கப்புறம் ரிட்டர்ன் எடுத்து நீ வாட்டுக்கு உள்ளே போகிற, ஏதோ புலம்பிக்கிட்டே வர மாதிரி இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் வந்தேன், இப்படியெல்லாம் செய்யாதப்பா, அன் டைமில் நீ என்ன வீட்டுக்கு போனோம் என்ன அப்படிங்கும்போது, வீட்டுக்கு தான் போகிறேன் என்னாச்சு போப்பா போது அங்கே யாருமே வரலப்பா அப்படிங்கும்போது வந்து ராமகிருஷ்ணன் ஒரு நிமிஷம் அதிர்ச்சியை அப்படியே சுற்றி முற்றி பார்த்துட்டு அந்த மயான க கரையை அப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாருங்க. அந்த சுடுகாட்டை சுற்றி முற்றி பார்த்தா யாருமே இல்லை. இவருக்கு வந்து ஒரு இனம் புரியாத ஒரு பயம், ஒரு அச்சம் இப்போதாங்க வருது அவருக்கு. ஒரு மாதிரி படக் படக்கு நெஞ்செல்லாம் அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது நம்ம கண்ணார பார்த்தோமே அப்படின்ட்டு, சரி என்னாச்சு யார் இது அப்படிங்கும்போது வந்து இது ஒரு பக்கத்தூரை சேர்ந்த அந்த அந்த ஊர் பொண்ணுப்பா, ஒரு பெண் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டீட்டெயில் சொல்கிறாங்க. என்னாச்சு என்னாச்சு அப்படிங்கும்போது, இதெல்லாம் உனக்கு எதுக்கு பண்ணறதுக்கு, அது பாவம் உடம்பு சரியில்லாமல் படுத்தே கிடந்துச்சு ரொம்ப நாளாக, வா வாலிப புள்ள தான், வயசு புள்ள தான், கல்யாணம் எதுவுமே முடிக்கலை, இந்த மாதிரி போயிருச்சுப்பா, அதுக்கு இப்போ தான் நாங்கள் வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து எரியூட்டவே ஆரம்பிச்சோம், கொஞ்சம் லேட்டாக தான் கொண்டு வந்தோம், அதனால தான் சரி கொஞ்சம் தான் எங்களுக்கு வேலை இப்போ முடிய போது, நாங்களும் கிளம்ப போகிறோம், நீங்கள் நிற்காதப்பா, நீ கிளம்புவோம் வீட்டுக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அனுப்பி விட்டுட்டாங்க. இவரும் வந்து என்னடா அப்படின்ட்டு யோசனை பண்ணிக்கிட்டு அப்படியே போகிறாருங்க. குழம்பிக்கிட்டே அப்படியே நடந்து போனவர் அவங்க ஊருக்குள்ளேயும் போயிட்டாங்க. அவங்க வீட்டையும் ரீச் பண்ணிட்டாங்க. அவங்க வீட்டை ரீச் பண்ண உடனே அந்நேரத்துக்கு வந்து கதவை தட்டும் போது வந்து மணி வந்து பதினொன்னே முக்கா பன்னெண்டு மணிக்கிட்ட நெருங்கி வந்துருச்சுங்க. அவங்க வீட்டில் அவங்க பேரண்ட்ஸ் வந்து என்னப்பா நேரத்துக்கு வந்திருக்க, கால் பண்ணால் நாங்கள் யாராவது வண்டியை எடுத்து வர சொல்லி எப்படியா பிக்கப் பண்ணியிருப்போம்லப்பா அப்படின்னு சொல்லி இவங்களும் வந்து அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. இல்லைம்மா நான் தம்பிக்கு கால் பண்ணேன், சித்தி பையனுக்கு, அவன் ஃபோன் எடுக்கலை, எடுக்காத ஒரு காரணத்தில் நானும் ஒரு தெரிஞ்ச அண்ணன் லிஃப்ட் கொடுத்தாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டேன், இங்கே பக்கத்தில் தான் நடந்து வந்தேன் அப்படிங்கும்போது அதற்கப்புறம் எந்த நடந்த விஷயத்தை வீட்டில் வந்து சொல்லாமல் வந்து அப்படியே வந்து சாப்பிட்டியாப்பா அப்படிங்கும்போது நான் வர்ற வழியில் சாப்பிட்டேன்ப்பா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அவர் அறையில போய் படுத்து தூங்க ஆரம்பிச்சிடறாருங்க. ஏன்னா இவர் வாரேங்கிறத வந்து முன்னக்கூட்டி சொல்லிட்டாரு, ஆனால் சீக்கிரம் வருவார்னு நினச்சாங்க, கொஞ்சம் தாமதமாக வந்துட்டார். இவருக்குன்னு ஒரு சின்ன ஒரு அறை ஒன்று அவங்க வீட்டில் இருக்குதுங்க. அந்த அறையில் போய் ஒரு வாட்டுக்கு படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் இவருக்கு அப்படியே கேள்வி, ஆயிரம் கேள்விகள் இவர் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் நடந்து வந்த களைப்பு, ஏற்கனவே டியூட்டி ப்ரெஷர் எல்லாமே அந்த காரணத்தினால இவர் கொஞ்சம் டயர்டாகி அப்படியே தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நள்ளிரவு சாமத்து வேளையில் இவருக்கு ஒரு குரல் ஒன்று கேட்குதுங்க. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வீட்டை சுற்றி சுற்றி யாரோ அழுதுகிட்டு வந்து ஓலம் விடுவது போல, அழுது கொண்டே இருப்பது போல வந்து சத்தம் கேட்குது. இவருக்கு வந்து சரியாக தூங்கவே முடியலை. ஏன்னா இந்த நினப்பிலே படுத்திருந்தவருக்கு வந்து ஒருவேளை அப்படித்தான் இருக்குமோன்னு சொல்லி ஒரு இல்யூஷனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு திடுக்குன்னு முழிச்ச மனுஷன் வந்து அப்படி காது கொடுத்து கேட்குறாரு. எந்த ஒரு சத்தமும் இல்லை. சரி தூங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பிறண்டு படுத்து அப்படி தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வந்து மறுபடி வந்து இவருக்கு ஒரு அழுகுரல் சத்தம் வந்து பயங்கரமாக கேட்குதுங்க. உடனே இவர் என்னடா இது இப்படி ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்திரிச்சு மறுபடி வந்து அப்படியே உட்காந்து கேட்கும்போது வந்து அவங்க வீட்டுக்கு வெளியில தான் கேட்பது போல இருக்குது. அதுவும் அவர் இருக்கக்கூடிய அறையின் ஒரு சின்ன ஒரு சன்னல் இருக்குதுங்க. அந்த சன்னலுக்கு வெளியில கேட்பது போல இருக்கும்போது வந்து இவர் வந்து ஒருவேளை அந்த சன்னலுக்கு வெளியில இருந்து யாரும் அழுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சன்னல் அப்படி திறந்து பார்த்ததாங்க இவருக்கு இன்னும் ஒரு பேர் அதிர்ச்சி. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அந்த கிராமத்து சாலையில பார்த்தாங்க இல்லையா, ஒரு யாருன்னே தெரியாத ஒரு மர்மமான ஒரு பெண்ணு மாதிரி. அந்த பெண் வந்து அங்க வெளியில நின்று அதே மாதிரி அப்படியே அழுதுகிட்டே அங்கேயும் இங்கேயும் அப்படியே ஒலாத்தி கொடுத்துக்கிட்டு இருப்பது போலயே நடந்துகிட்டே இருப்பது போலயே தெரிய வருதுங்க. இவங்க வீட்டுக்கு பின்னாடி அந்த சைடுல வந்து கொஞ்சம் காலி இடம் இருக்குதுங்க. காலி இடத்துல வந்து மரங்கள் எல்லாம் கொஞ்சம் அடர்த்தியா இருக்குது. அந்த காலி இடத்துல வந்து அது வாட்டுக்கு அப்படியே உலர்த்திக்கிட்டு இருப்பது போலே இருக்குது. இவருக்கு வந்து ஒரு பேர் அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னடா இது மர்மமான பெண்ணா இருக்குது, அங்க பார்த்தோம் இங்கேயும் பார்க்குறோமே இதை அப்படின்ட்டு இவர் பதறிக்கிட்டு கதவை பூட்டிட்டு அவங்க குலதெய்வமான இசக்கி அம்மன் தாங்க அவங்களுக்கு குலதெய்வம். அந்த அம்மனை வந்து வேண்டிக்கிட்டு அப்படியே படுத்துட்டாருங்க. படுத்து கொஞ்சம் நல்லா தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் வந்து வீட்டுக்கு வெளியில வந்து அப்படியே வந்து டப் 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 டப்னு ஏதோ சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குதுங்க. இவருக்கு வந்து அப்படியே தூக்கத்தில் லேசாக தான் உணர்வு தெரியுது. ஆனால் எந்திரிக்க முடியலை. நல்லா ப்ரேயர் பண்ணிட்டு படுத்திருக்காங்க. அவங்க குலதெய்வம் இசக்கியம்மனை வேண்டிக்கிட்டு தூக்கத்திலேயே கூட இவருக்கு வந்து அது வந்து நல்லா தெளிவாக கேட்குது. ஆனால் இருந்தாலும் வந்து கதவை மெயின் டோரை வந்து யாரோ தட்டிக்கிட்டே இருப்பது போலையும் அவங்க வீட்டு மற்ற ஜன்னல்கள் எல்லாம் அப்படியே காற்றுக்கு வந்து டம்மு டம்முன்னு அடிச்சுக்கிட்டே இருப்பது போல தெரியுதுங்க. அந்த ஊத காற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா, அந்த ஊத காற்று மாதிரி அடிக்குது. புழுதி மணல் எல்லாம் அப்படியே பறந்துக்கிட்டே இப்படியே வர்றதை வந்து எல்லாம் நோட் பண்ணுறாங்க. யார் நோட் பண்ணுறா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, அவங்க அம்மா வீட்டுக்கு வெளியில் யாரோ த கதவு தட்டுற போல இருக்கே அப்படின்ட்டு கதவை வெடுக்குன்னு திறந்து அப்படி பார்த்தவங்க தான் வாசலுக்கு வெளியில் இந்நேரத்துக்கு யாரா இருக்குன்னு பார்த்தவங்க தான் அவங்க கண்ணுக்கு வந்து அந்த ஒரு ஊத காற்றுல வந்து அப்படியே புழுதி கிழுதி எல்லாம். ஏன்னா ஏற்கனவே thiruchendur சாலை ஃபுல்லாக மணல்கள் கொஞ்சம் அப்படியே நிறைஞ்சிருக்கும்ல, ஒரு கடற்கரை சாலை மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும். ஏன்னா அந்த பகுதியே வந்து கடற்கரை மணலால் வந்து சூழப்பட்ட பகுதி மாதிரி தாங்க இருக்குது. அதனால் அந்த அப்படியே அந்த புழுதி மணல் அப்படியே பார்க்கும்போது ஒரு பெண் அப்படியே அந்த மணல் புகையோடு வந்து அப்படியே லாந்திக்கிட்டே இருப்பது போல தெரியுது. இவங்க அம்மாவுக்கு பார்க்கும்போது பேரதிர்ச்சி. ஏன்னா இது ஏதோ வீட்டுக்கு வெளியில நிற்கிதுன்னு மட்டும் தெரியுது, இது யார் என்னன்னு தெரியல. ஆனால் அவங்களுக்கு நல்லா ஒரு விஷயம் மட்டும் தெரியுது, இது மனிதர் கிடையாது, இது ஏதோ ஆன்மாங்கிறது மட்டும் நல்லா புடிபட்டு புடிபட்டுக்கிடுச்சு அவங்க அம்மாவுக்கு. உடனே அவங்க வெறுக்குன்னு கதவை பூட்டிட்டு அப்படியே வந்து விறுவிறுன்னு வந்து அவங்க குலதெய்வத்தின் திருநீர் அந்த இசைக்கம்மன் திருநீர் எடுத்து அவங்க நெத்தியில வச்சுட்டு அப்படியே வந்து உட்காந்துட்டாங்க. படுக்கவே இல்லைங்க. அதற்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு அப்படியே ஒரு அறை ஓரத்துல இருந்து ஏதோ ஒரு அழுகுரல் சத்தம் போல கேட்குதுங்க. அழுகுரல் சத்தம் கேட்கும்போது வந்து இவங்க அம்மா வந்து என்னடா நம்ம மக தான் அழுகுதாளா அப்படிங்கும்போது மகள் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க, கணவர் அங்கிட்டு தூங்கிட்டு இருக்காங்க. மகன் ரூமுக்கு பக்கத்துல ஏதோ அழுகை சத்தம் கேட்பது போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெதுவா வந்து, ஏன்னா அவர் வந்து சரியா லாக் பண்ணல கதவை, லேசா வீட்டில் வந்து சும்மா லாக் பண்ணுவோம்ல, பூட்டு போடாம தாள் போடாம அது போல லாக் பண்ணி வச்சிருக்காருங்க ராமகிருஷ்ணன். அவங்க அம்மா வந்து பயத்துல என்னடா இது அப்படின்ட்டு அவங்க குலதெய்வத்தின் திருநீரை எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவா உள்ள வரும்போது வந்து இங்க வந்து ராமகிருஷ்ணன் நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அவங்க அறைக்குள்ளே அப்படியே சுத்தி முத்தி பாக்குறாங்க, எதுவுமே இல்லை. அறை விடி விடிபல்பு வெளிச்சத்துல வந்து பாக்குறாங்க, எதுவுமே இல்லாத அழுகுரல் சத்தம் தெளிவா கேட்குது, ஒரு பெண்மணியின் அழுகுரல் சத்தம். உடனே இவங்க அம்மா வந்து என்னவா இருக்கும் அப்படின்ட்டு அப்படியே யோசிச்சு அப்படியே நின்றுக்கிட்டு இருக்காங்க. அந்த மெயின் அந்த ரூம்குள்ள ராமகிருஷ்ணன் இருக்கக்கூடிய அந்த ரூம்குள்ள நின்றுக்கிட்டு அப்படியே காது கொடுத்து கேட்கும்போது ஜன்னலுக்கு வெளியில தாங்க க சத்தம் கேட்குது. ஜன்னல் கதவையும் யாரோ தட்டுவது போல இருக்குது. ஒரு பயத்து மனசுக்குள்ள ஒரு பயம் இருந்தாலுமே ஒரு நெருடல் இருந்தாலுமே வந்து அவங்க அம்மா குலதெய்வத்தின் திருநீர் கையில இருக்கலாம்னு சொல்லி தன்னம்பிக்கையை வர வச்சுக்கிட்டு அப்படியே மெதுவாக ஜன்னலை திறந்து பார்க்கும்போது அப்படியே ஃபேஸ் டு ஃபேஸ் அவங்க அம்மா பார்க்குறாங்க.
ராமகிருஷ்ணன் பார்த்தார் இல்லையா, ஒரு தலைவரி கோலத்தோட ஒரு பெண்மணி அப்படியே லாந்திக்கிட்டு இருந்த மாதிரி அங்கிட்டலாம் அந்த சாலையில் லாந்தின மாதிரி இங்கே புழுதி காத்தோட வந்து இவங்க அம்மா ஏற்கனவே பார்த்தாங்க. அதே உருவம் மறுபடி ஜன்னலுக்கிட்ட வந்து அப்படியே நிற்கிதுங்க. நின்று ஒரு மாதிரி வந்து தலையை தலையை அப்படியே ஆட்டிக்கிட்டு அப்பையும் முகத்தை சரியாக இவங்களால பார்க்க முடியலை. ஆனால் இது ஏதோ ஒரு உருவம்ங்கிறத மட்டும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிடுச்சு. உடனே கையில் இருக்கக்கூடிய திருநீரை தூக்கி அப்படியே ஜன்னலுக்கு வெளியில் போட்டு படார்னு அடைக்கும் போது பையன் எந்திரிச்சிட்டாருங்க. யார் ராமகிருஷ்ணன் எந்திரிச்ச உடனே என்னம்மாச்சு என்ன அப்படிங்கும்போது ஒன்றும் இல்லைடா தம்பி, ஒன்றும் இல்லை, நீ இங்கே படுக்க வேண்டாம், நீ அம்மா கூட அங்கே வந்து ஹால் வந்து படுத்துக்கோ தங்கம் அப்படிங்கும்போது வந்து அவர் வந்து இருபத்தி நாலு வயசு வாலிப பையனாக இருந்தாலுமே வந்து அம்மா வந்து எதுக்கு இப்படி கூப்பிடுறாங்கிறத அவங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுச்சு. என்னம்மா எதுவும் பாத்தியம்மா அப்படிங்கும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு பேர் அதிர்ச்சி. என்னடா சொல்கிற நீ அப்படிங்கும்போது, அம்மா அம்மா நானும் பார்த்தம்மா, எனக்கும் பயமாத்தாம்மா இருக்குது, இருந்தாலும் அங்கே வந்து படுக்கிறதுக்கு இருபத்தி நாலு வயசாச்சு எனக்கு, நீங்கள் கேள்வி நீ சிரிப்பீங்களோ என்னவோ நினச்சிக்கிட்டு தாம்மா நான் அங்கேயே இருந்துட்டேன், எனக்கு இதுக்கு மேலே இங்கே நான் ஒத்தையில் இருக்கவும் முடியாதும்மா, நீங்களே பார்த்துட்டுன்னு சொல்கிறீங்களா? ஏன்னா அம்மா நடந்த விஷயத்த சொல்லும்போது சரி பயப்பட வேண்டாம்டா வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு திருநீரை எடுத்து வச்சுட்டு அங்கேயே வந்து படுத்து தூங்கிடுறாங்க. நடந்த விஷயத்த மறுநாள் காலையில் அவங்க அப்பாட்ட சொன்ன உடனே அவங்க அப்பாவும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க, அவங்க தங்கச்சியும் பதறிட்டாங்க. ஏன்னா அவங்க தங்கச்சியும் வச்சுக்கிட்டு தான் ஒட்டுமொத்த ஃபேமிலி இந்த பேச்சை பேசும்போது அவங்களும் பதறிட்டாங்க, என்னால் இருக்க முடியாது ஐயோ அப்படின்ட்டு அந்த பிள்ளையும் பதறின உடனே வந்து உடனடியாக அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே வந்து நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இசக்கியம்மன் கோயிலுக்கு போகலான்னு ஒரு முடிவு எடுத்து ஃபேமிலியோட வந்து அன்னைக்கு காலையிலேயே எந்திரிச்ச உடனே முதல் வேலையை ஒரு ஒன்பது மணி அளவு காலையில் வந்து அந்த பூசாரிக்கும் தகவலை சொல்லிட்டு அவங்க கிராமத்திலிருந்து சரியாக ஒரு நான்கைந்து கிலோமீட்டர்லேயே வந்து அந்த குலதெய்வத்தின் கோயில் இருக்குங்க. அந்த இசக்கியம்மன் கோயிலுக்கு போய் அந்த பூசாரியும் வந்து ஒரு சின்னதாக பூஜையெல்லாம் செஞ்சு ஒரு தியானம்லாம் இருந்து அதற்கப்புறம் கணிச்சிருக்காருங்க. ஒரு குறைஞ்ச வயசுல ஒரு சின்ன வயசுல இறந்து போன ஒரு பெண்ணின் ஆன்மா தான் அந்த பகுதியில் சுற்றிக்கிட்டே இருந்திருக்கு. அதாவது அந்த மயான கரையில் வந்து எரியூட்டும் போது எப்படியாவது அந்த ஆன்மா வந்து வீட்டை ரீச் பண்ணிடலாமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் இதுக்கும் அலைஞ்சிருக்கு. போக முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து அப்படியே தவிச்சு போய் அந்த ஆன்மா சுற்றிக்கிட்டு இருக்கும்போது உங்கள் பையன் அந்த பக்கமாக வந்திருக்கான். உங்கள் பையன் கண்ணுக்கு எப்படியோ ராசி பலனுக்கு கண்ணுக்கு தென்பட்டுருச்சு. தென்பட்டதுக்கு அப்புறம் வந்து உங்கள் பையன் வந்து நான் வேணா உங்களை கொண்டு போய் விட்டுறவா, எதுக்கு ஒத்தையில போயிட்டு இருக்கீங்க பாவம் நீங்கள் கையில் வெளிச்சம் இல்லாமல் அப்படின்ட்டு உங்கள் பையன் என்னென்னவோ பேசிக்கிட்டே இருந்திருக்கான். ஆனால் அந்த ஆன்மா வந்து உங்கள் பையனை பிடிச்சி கூடவே வந்துடலான்னு சொல்லி இவ்வளோ தூரம் வந்தாலும் வந்து என்னுடைய அருளை தாண்டி, அதாவது அந்த இசக்கியம்மன் அருள் வந்து அந்த குடும்பத்துக்கு வந்து பரிபூர்ணமாக இருக்கக்கூடிய காரணத்தினால என்னை தாண்டி அந்த ஆன்மாவால் எதுவும் செய்ய முடியலை. ஆனால் பயமுறுத்தி பார்த்துருக்குது, இனிமே ஒன்றும் செய்ய முடியாது, க நீங்கள் இங்கே வந்துட்டீங்களே, என்னை நாடி வந்துட்டீங்களா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயில் பூசாரி வந்து நல்ல பூஜையெல்லாம் செஞ்சு அந்த வீட்டுக்கு வந்து பிரசாதங்களையும் கொடுத்துட்டு அவங்க வீட்லேயும் போய் சின்னதாக ஒரு பூஜையெல்லாம் செஞ்சு அதற்கப்புறம் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருந்திருக்காங்க. அந்த தீபாவளி வரக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி இருபது தீபாவளியும் கொண்டாடி மகிழ்ச்சியாக தாங்க இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க நண்பர்களே. மேலும் அந்த இசைக்கம்மனின் ஆசீர்வாதத்தால் வந்து இப்போ ராமகிருஷ்ணன் வந்து தனியாக வந்து ஒரு கடை ஒன்று வச்சு நல்லா நடத்திக்கிட்டு நல்லா மகிழ்ச்சியாக வாழ்வதாகவும் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த நிறுவனத்தில் இருந்து வேலையை விட்டுட்டு தனியாக சொந்த முயற்சியில் வந்து ஒரு கடை ஒன்று வச்சு நடத்திக்கிட்டு இருப்பதாகவும் மேற்கொண்டு வந்து நண்பர்களே அவங்களுக்கு திருமணம் முடிஞ்சு நல்லா மகிழ்ச்சியாக வாழ்வதாக சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த சம்பவத்தை அனுப்பி வச்ச அந்த ராமகிருஷ்ணன் அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்றியை வந்து நம்ம சொல்லிக்கிடுவோம். மேலும் இந்த சம்பவம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லிட்டு போங்க என் அருமை நண்பர்களே. மேலும் இப்போ வரைக்கும் நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க.
அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. மேலும் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி நம் சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்களே நண்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலும் இது போன்று ஏதாவது மறக்க முடியாத ஒரு சில அமானுஷ்யமான திகில் சம்பவங்கள் நடத்தியிருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் வந்து அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்துகிறேன். மேலும் நன்றி நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.